மத்தேயு 6:34. ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் காலம் வரை நம்முடைய மனதை கர்த்தரிடத்தில் நிலைத்திராதபடி இருக்க பிசாசானவன் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருப்பான். ஏவாள் சர்ப்பத்தின் தந்திரத்தினாலே வஞ்சிக்கப்பட்ட பின்பு அதற்கு மேல் அவளால் தேவனை நம்ப முடியவில்லை. மாறாக சர்ப்பத்தின் வார்த்தைகளையே நம்பினாள். இதை நாம் வாசிக்கும் போது நாம் நம்முடைய மனதை தூய்மையாக காத்துக்கொள்ள வேண்டியதின் அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் காத்துக்கொள்ளவில்லை என்றால் நம்மிடத்தில் தேவையற்ற கவலைகளும் அழுத்தங்களும் உருவாகி நம்மை தேவனை விட்டு பிரித்துவிடும். அது மாத்திரமல்ல, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவரை விட்டு பின்வாங்கி போவோமாயின் மறுபடியும் அவரிடத்தில் நம்பிக்கை வைப்பது கடினம். எனவே பிசாசின் இப்படிப்பட்ட தந்திரங்களுக்கு நாம் இரையாகிவிடக் கூடாது. எனவே கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட மாட்டோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.